நீ மாளிகை கட்டி பல ஆண்டுகளாக வாழுவாய், நான் கீழ்நிலத்திலே பள்ளத்திலே குடிசையிலே வாழ்வேன். இரண்டு பேருக்கும் சமபங்கா? நீ பல நூறு ஆண்டுகளாக கல்வி உனக்கு கிடைத்திருக்கிறது, மறுக்கப்படவில்லை. பல நூறு ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்ட நான் இந்த தலைமுறையில் தான் பள்ளிக்கூடத்திலே கால் வைக்கிறேன். எனக்கும் உனக்கும் சமபங்கா? இது ஏற்புடையதா? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்தித்து பாருங்கள், இது ஏற்புடையதா? இல்லை. அப்ப எனக்கு எது வேணும்? இட ஒதுக்கீடு என்ற சொல்லை ஒழிக்கணும். இட பகிர்வு, பங்கீடு. எனக்கு உரிய பங்கை கொடு. வா, குடிவாரி கணக்கெடுப்பு எடு. குடிவாரி கணக்கெடுப்பு, சாதிவாரி என்ன, தேவேந்திரர் நான் எவ்வளவு என்ன, தேவர் நான் எவ்வளவு என்ன, அதில் கள்ளர் மறவர் அகமுடையர் தனித்தனியாக என்ன. இல்லைன்னா நீ என்ன பண்ற? முக்குலத்தோர்னு ஆளுக்கு ஒரு அமைச்சரை கொடுத்து முடிச்சு விடுற. ஆனா நீ உன் வீட்டுக்குள்ளே ரெண்டு அமைச்சரை வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டுற. இப்ப எண்ணீரு. இப்ப தேவேந்திரனுக்கு என்ன ஏழு புள்ளி அஞ்சா, இல்ல எட்டு வருது, இல்ல ஒன்பது வருது, இல்ல பத்து வருது, அதை கொடுத்துரு. நீ பட்டியல வச்சு கொடுக்காத, வெளியேத்து வெளியேத்து. ஏற்கனவே பதினெட்டு இருந்தது எஸ்சி எஸ்டிக்கு, பழங்குடி மக்கள், அதுல ஆதி தமிழ் குடிகள், தேவேந்திரர் எல்லாருக்கும் சேர்த்து பதினெட்டு இருந்தது. இதுல இன்னும் கொடுமை பாத்துக்க, இந்த எஸ்டிக்கு ரெண்டு இடம் கொடுத்துருக்காங்க தேர்தல, ரெண்டே ரெண்டு இடம். எஸ்டிக்கு கொடுத்த, ஷெட்யூல் டிரைப்ஸுக்கு கொடுத்த எந்த சலுகையும் அந்த மக்கள் அனுபவிக்க முடியல. ஏன் தெரியுமா? இந்த குடும்ப அட்டைக்கு பத்து கிலோ அரிசி, அதை வாங்குவதற்கு குடும்ப அட்டை அவசியம். அதனால் இந்த பங்கீடு, இந்த பகிர்வு பகிர்வு இருக்குல்ல, இதை பெறுவதற்கு எனக்கு சாதி சான்றிதழ், நான் ஷெட்யூல் ட்ரைப்ஸ் என்பதற்கு சான்றிதழ் இல்லை. உன்னால் நம்ப முடியுதா? பார், உன்னால் நம்ப முடிகிறதா? விடுதலை பெற்ற எழுபத்தி ரெண்டு ஆண்டு தொடப்போகுது, எழுபத்தி எட்டு ஆண்டு இந்த நாடு, அறுபது ஆண்டுகளை திராவிடர்கள் ஆட்சி, இன்னும் அவனுக்கு பழங்குடி மக்களுக்கு சாதி சான்றிதழ் இல்லை. பிரபாகரன் மகன் நான் வந்து போராடி ஆதி தமிழ் குடி குறவர் குடிக்கு மூவாயிரம் பேருக்கு சாதி சான்றிதழ் வாங்கி கொடுத்துருக்கேன். இன்னும் காட்டு நாயக்கன் இருக்கான், போயர் இருக்கான், இருளர் இருக்கான், சாதி சான்றிதழ் கம்யூனிட்டி சர்டிபிகேட் இல்ல. அப்ப எப்படி அந்த எஸ்டில அவனுக்கு என்னடா இருக்கும்? எஸ்டி எஸ்டின்னு சொல்லிட்டு தெரியலாம். அப்ப போனால ஒருத்தன் டிவி கே டிவி கே அப்படி கத்திட்டு தெரியலாம், அது மாதிரி தெரியலாம்.